பாரத பிரதமர் அவர்கள் சுதந்திர தின உரையின் போது பிரதான் மந்திரி விக்ஷித் பாரத் ரோஸ்கார் யோஜனா இந்த திட்டத்தை துவக்கி வைத்தார். இந்த திட்டமானது ஒன்று எட்டு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இரண்டு ஆண்டு காலங்களுக்கு இந்த திட்டம் அமலில் இருக்கும். கிட்டத்தட்ட மூணரை கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்திற்காக நமது பாரத பிரதமர் அவர்கள் தனது பட்ஜெட் உரையில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரை ஒதுக்கியுள்ளார்கள். இந்த திட்டத்திற்கான பயன்கள் வந்து எம்ப்ளாயீஸ், தொழிலாளிகள் மற்றும் எம்ப்ளாயர், நிறுவன அதிபர்கள், இவர்களுக்காக திட்டம் இரண்டு வகையாக ஊக்கத்தொகை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. முதலில் பார்ட் ஏ, இது வந்து எம்ப்ளாயீஸ், தொழிலாளிகளுக்கான பலன்கள் எப்படி பெறுவது என்பதை நாம் இப்பொழுது அறிவோம். epf கணக்கு வைத்திருக்கும் நிறுவனத்தில் புதியதாக ஒரு நபர் வேலைக்கு சேருகிறார் என்றால் அவருக்கு ஒரு புது யூஏஎன், அதாவது யூனிவர்சல் அக்கவுண்ட் நம்பர், இது ஒரு யூனிக் நம்பர். அவர் அவருடைய மொபைலில் உமங் அப்ளிகேஷன் மூலியமாக இந்த யூஏஎன் நம்பரை பெற்றுக்கொள்ளலாம். இந்த யூஏஎன் நம்பர் மூலம் அவர் ஒரு நிறுவனத்தில் பதிவு செய்ய வேண்டும். முதல் முறையாக பணியில் சேருபவர் இந்த திட்டத்திற்கு சேரும் பொழுது அவருக்கு பார்ட் ஏ பெனிஃபிட்ஸ் வழங்கப்படுகிறது. பார்ட் ஏ எப்படி கொடுக்குறாங்கன்னா, அவருக்கு அதிகபட்சமாக ஒரு லட்சம் ரூபாய் மாதம் சம்பளம் பெறு பெறுபவராக இருக்க வேண்டும். அவர் தொடர்ந்து முதல் ஆறு மாத காலமும் பின்னர் அடுத்த ஆறு மாத காலமும் தொடர்ந்து அந்த நிறுவனத்தில் பணியாற்றினால் இந்த பார்ட் ஏ பெனிஃபிட் அவருக்கு வழங்கப்படும். முதல் ஆறு மாத காலத்திற்கு ஐம்பது சதவீதம், அந்த பதினைந்தாயிரத்தில் ஐம்பது சதவீதம், அதாவது அதிகபட்சமாக ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் ஆறு மாத காலம் அவர் தொடர்ந்து பணியில் இருந்தால் அவருக்கு அவருடைய யூஏஎன் அந்த எண்ணுடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கில் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறை அவருடைய வங்கி கணக்கில் செலுத்துவார்கள். பார்ட் ஏவில் அவருக்கு இரண்டாம் தவணை எவ்வாறு வழங்கப்படுகிறது என்றால், அந்த தொழிலாளி அடுத்த ஆறு மாத காலம் தொடர்ந்து அதே நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருக்க வேண்டும். மேலும் அவர் ஒரு நிதி சார்ந்த கல்வி அறிவு பெற்றிருக்க வேண்டும். அவருடைய யூஏஎன், அதாவது யூஏஎன் நம்பர் இருக்கிற அந்த லாகின் ப பண்ற போர்ட்டல், அதாவது யூனிஃபைட் போர்ட்டல், எம்ப்ளாயி போர்ட்டல், அந்த போர்ட்டலில் வந்து ஒரு எளிதான முறையில் ஒரு மாடியூல் வழங்கப்படும். அந்த மாடியூலில் அவர் வந்து இந்த நிதி சார்ந்த கல்வி அறிவு, ஒரு ஃபினான்சியல் லிட்ரஸி கோர்ஸ் என்பதை கொடுப்பார்கள். அது வந்து கிட்டத்தட்ட சரியா தவறா, ட்ரூ ஆர் ஃபால்ஸ் இந்த மாதிரி இருக்கிற ஒரு ப்ரோக்ராமாக தான் இருக்கும். அதை வந்து எளிய முறையில் அவர் வந்து அந்த ப்ரோக்ராம் முடிச்சிட்டாருன்னா அவர் அந்த நிதி சார்ந்த கல்வி அறிவு பெற்று சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கப்புறம் அடுத்த ஆறு மாத காலம் தொடர்ந்து அந்த நிறுவனத்தில் அவர் பணியாற்றி முடிந்த பிறகு அவருக்கு மீதமுள்ள தொகை ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயை அவருடைய வங்கி கணக்கில் ஒரு டெபாசிட் சார்ந்த திட்டமாக வழங்கப்படுகிறது. இதுதான் part A benefits. Part B பற்றி பார்ப்போம். பார்ட் பின்றது வந்து முழுமையாக தொழில் அதிபர்களுக்கான பெனிஃபிட்ஸ். பார்ட் பியில் வந்து இப்போ E P F wages, E P F wages வந்து ஸ்லாபாக பிரிக்கிறாங்க. முதல் ஸ்லாப் வந்து ரூபாய் பத்தாயிரம் வரை, அடுத்த ஸ்லாப் பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை, மூன்றாவது ஸ்லாப் இருபதாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் வரை. இந்த மூன்று ஸ்லாபுகளில் அவர்களுக்கு முறையே ஆயிரம், இரண்டாயிரம், மூவாயிரம் என்று மத்திய அரசு வந்து தொழில் அதிபர்களுக்கு டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபராக அவர்களுடைய வங்கி கணக்கில் அரசாங்கம் நேரடியாக அந்த பணத்தை செலுத்திவிடும். ஸோ இப்போ இப்போ ஒருத்தர் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே சம்பளம் காமிக்கிறாங்க, அதாவது epf வேஜஸ் அப்படின்ற காமிக்கும்போது எட் எட்டாயிரம் ரூபாய் காமிச்சாங்கன்னா அவர்களுக்கு அதில் பத்து பர்சன்ட் எட்நூறுரூவா எட்நூறுரூவா வந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தொழிலாளிக்கும் எம்ப்ளாயருக்கான பெனிஃபிட்டாக கிடைக்கும். ஸோ மேக்ஸிமம் பெனிஃபிட் வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ், மூவாயிரம் ரூபாய் ஒவ்வொரு தொழிலாளிக்கும் தொழில் அதிபருடைய அந்த பார்ட் பி ரெஜிஸ்ட்ரேஷனில் அவர்கள் கொடுத்த ஜிஎஸ்டி மற்றும் அந்த வங்கி கணக்கு ஐஎஃப்எஸ்சி கோட் நம்பர்லாம் ஃபில் பண்ணியிருப்பாங்க. அந்த வங்கி கணக்கில் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபராக மத்திய அரசு செலுத்தும். இதுதான் அந்த திட்டத்திற்கானது. பேஸ் லைன் ஃபிஃப்டிக்கு கீழே இல்லை பேஸ் லைன் ஃபிஃப்டிக்கு மேலேன்னு கம்ப்யூட்டரை டிசைட் பண்ணும். பேஸ் லைன் ஃபிஃப்டிக்கு கீழே இருக்கிற தொழிலதிபர்கள் என்ன பண்ணணும்னா குறைந்தபட்சம் இரண்டு தொழிலாளிகளையாவது பணியில் அமர்த்த வேண்டும். அதே போல் பேஸ் லைன் ஐம்பதுக்கு மேல் இருந்தால் குறைந்தபட்சம் ஐந்து தொழிலாளர்களையாவது அவர்கள் பணியில் அமர்த்த வேண்டும். இந்த திட்டத்திற்கு வந்து கோவை மண்டலத்தில் வந்து மக்களிடையே மிக சிறந்த வரவேற்புகள் பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தொன்பது நிறுவனங்கள் பார்ட் பி ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அனைத்து நிறுவனங்களுக்கும் எங்களுடைய வேண்டுகோள் என்னவென்றால் அனைவரும் பார்ட் பி ரெஜிஸ்ட்ரேஷனை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏனால் இந்த பார்ட் பி ரெஜிஸ்ட்ரேஷனுடைய பணப்பலன்கள் முதல் ஆறு மாதத்திற்கு பிறகு அவர்களுக்கு நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தொழில் அதிபர்களுடைய வங்கி கணக்கில் தரப்படும். அதனால் அந்த பார்ட் பி ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து எவ்வளவு நீங்க சீக்கிரம் வந்து பண்ண முடியுமோ பண்ணி கொடுங்க. இந்த பிஎம்விபிஆர்ஒய் பிரதான் மந்திரி விக்ஷித் பாரத் ரோஸ்கர் யோஜனா திட்டத்தை பற்றி முழுமையாக பலன்கள் என்ன, இந்த திட்டத்தின் சாராம்சம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காக P M V B R Y dot E P F India dot G O V dot in இந்த வலைதளத்தில் நீங்கள் போனால் அங்கே வந்து இந்த ஹோம் பேஜில் வந்து உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கிடைக்கும்.